சந்தோஷம். வியாபார யுக்தி என்பது அதை சந்தைப்படுத்துவதில் இருக்கிறது. அதுக்கு முன்பு, சந்தைப்படுத்துவதற்கு முன்பு அதை ஆராய்ந்து, முழுமையாக ஆராய்ந்த பிறகுதான் அதை சந்தைப்படுத்த வேண்டும். அப்போதுதான் வெற்றிகரமாக நடக்கும். சில நேர நேரங்களில் சில இடங்களில் அது மாறுபடுவது உண்டு. அதை முழுமையாக பரிசோதனை செய்த பிறகுதான் முழுமையான ஒரு விளம்பரத்தை செய்ய முடியும். ஒரு சோப்பு கம்பெனி இந்தியாவில் சக்கைப்போடு போட்டு கொண்டிருந்தது. தனது கிளைகளில் அடுத்த இடத்தில் பரப்ப ஆலோசித்தது. அதன் அடிப்படையில் சவுத் அரேபியாவிலும் விற்பனை செய்ய முயற்சிக்கின்றது. இந்தியாவில் பயன்படுத்திய வெற்றிகரமான அதே விளம்பரத்தினை அங்கேயும் பயன்படுத்தியது. பிரச்சனை அங்குதான் தொடங்கியது. விளம்பரம் இதுதான். மொத்தம் நான்கு படங்கள். முதல் படத்தில் கொஞ்சம் அழுக்கு துணிகளை காண்பிக்கிறார்கள். அடுத்த படத்தில் ஒரு சோப்புத்தூள் பாக்கெட்டை காண்பிக்கிறார்கள். அவர்களுடைய பிராண்ட் மூன்றாவது படத்தில் அந்த சோப்பு தூளை கொண்டு அழுக்கு துணிகளை துவைக்கிறார்கள். அதற்கு அடுத்த படம் சுத்தமான துணிகள். எங்கள் பிராண்டை பயன்படுத்தினால் அழகாக இருக்கிற துணிகள் கூட வெள்ளை வெள்ளையர்னு டால் அடிக்கும், பளிச்சுன்னு இருக்கும் என்று இதுதான் செய்தி. இந்தியாவில் இதே விளம்பரத்தை பயன்படுத்தியதுதான் சக்கை போடு போட்டார்கள். சவுதியில் மட்டும் ஏன் இந்த விளம்பரம் கேலி கூத்தாக மாறியது? அங்கு மட்டும் விற்பனை ஏன் படுத்து கொண்டது? ஆராய்ந்த போதுதான் தெரிந்தது. சவுத் அரேபியர்கள் இடமிருந்து இடப்பக்கத்திலிருந்து வலது பக்கமாக படிக்கக்கூடியவர்கள். அப்படி படிக்கும்போது அவர்கள் இந்த விளம்பரத்தை எப்படி புரிந்து கொண்டார்கள் என்று தெரியுமா? எங்கள் பிராண்டை பயன்படுத்தினால் நல்லா இருக்கிற துணிகள் கூட அழுக்காயிடும், வியாபாரம் நடக்குமா என்ன? ஒரே செய்தி தான். ஆனால் வெவ்வேறு இடத்தில் பயன்படுத்தப்படும் போது தான் வெவ்வேறு பொருள் தருகிறது. அதனால் தான் முழுமையான ஒரு இடத்தில் இருப்பது போல் இன்னொரு இடத்தில் இருப்பதில்லை. அதற்கு இப்போ தகுந்தது போல் நம்முடைய யுக்திகளையும் அதை சந்தைப்படுத்தும் முறைகளும் பயன்படுத்தினால் அது நம்ம நிச்சயமாக வெற்றிகரம் முடிக்க முடியும் என்று வல்லுநர்கள், அதை யுக்திகளை பயன்படுத்திய நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். ஏனென்றால் எங்கும் ஒரே மாதிரியான செயல்பாடுகள் இருப்பதில்லை. இடத்துக்கு தகுந்த சில வியாபார யுக்திகள் மா மாறுபடுகின்றன. எனவே சரியாக புரிந்து கொண்டு அதை அங்கே சந்தைப்படுத்தினால் வெற்றி நிச்சயம் என்கிறார்கள் இதை அறிந்த வல்லுநர்கள்.